அடாடாடாடாடாடாடா. ஆ, கண்ணு கருத்துமா காட்டுக்கு போனோம், காவலுக்கு போனோம், பறவையை விரட்டணும்னு சொல்லி அப்பா எல்லா பொறுப்பையும் எங்களை நம்பி ஒப்படைச்சாங்க. நம்ம எப்படி காவலுக்கு போறது?
எப்படி போறது?
காட்டுக்குள்ள போகணும், காவலுக்கு போகணும், பறவையை விரட்டணும். பறவையை விரட்டுறதுக்கு முன்னாடி நான் லவ் பண்ண வரேன், லவ் பண்ண வரல.
ஆ வரட்டுங்க.
வள்ளியம்மா வந்தாங்கல்ல, யாரை காதலிக்கிறேன்னு சொன்னாங்க?
ஆமா. யார
முருகப்பெருமான. நான் யாரை காதலிக்கிறேன் தெரியும்?
யார?
அவங்க அண்ணனை.
ஐயா அவருக்கு இது பெருசா இருக்குமே தும்பிக்கையே.
எது பெருசா இருந்தா தான் நான் நல்லா இருக்கும்.
ஆ உனக்கு சரியா வரும்.
மருமக இல்லையா புரியாது. இருந்தாலும் என்னுடைய மாமனை காதல். ஓவரா பேசாத, பொழந்துரு. அப்புறம் நான் அமைப்பாளர்லாம் பார்க்க மாட்டேன்.
எதுவும் செய்யற வேலையை என்ன சரி.
பிடிங்க மாமா, விஜயாந்த் போட்டு போடுவோம்.
அந்த அண்ணன்
விடுவார் அதை பண்ணலாம்.
நானும் அப்படியே சுசீலா ஏனே என்கிட்ட போய் பாட்டு கேட்குறீங்க. பிடிங்க மாமா. மனம் போடுச்சு, பிடிங்க, பாடி பார்ப்போம். அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே,
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு அந்த வானத்தை போல மனம் படைச்ச துளி போல குணம் படைச்ச நெஞ்சம் என்னும் கூட அதில் நெருப்பு வைத்ததாக துன்பம் வந்த போது அதை துடைப்பது இன்று யாரு? கலங்கும் போது தேடு அது தெளிக்கும் போது ஏது? அழகு கோட்டத்தோடு அதை திருத்தி போனதாக எந்த பொண்ணும் அறிடுவா வேதனை தான்.
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி. வாரி வாரி தோட்டம் இது பாசம் வைத்ததானே நீ பணிந்து காத்த வேலி. பயிரை காத்த போதும் நீ பழிய சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா நீ தேடிடுமா. அது மண்ண நம்பி அந்த பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுக்க விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நன்றி நன்றி. இருக்கட்டும், இருந்தாலும் தோழி ஒரு பெண்ணு இருக்கிறா, அவ வரட்டுமே.
என்ன விட்டு எங்க போனவாமா, நீ என்ன விட்டு எங்க போனவாமா? போற ஊருக்கெல்லாம் போனையா ஐயா, போற ஊருக்கெல்லாம் போனையா, உன் பொண்டாட்டி நினப்பு வந்து வந்தையா, உன் பொண்டாட்டி நினப்பு வந்து வந்தையா, உன் பொண்டாட்டி வந்து வந்தாயா? என்ன வாங்கி வந்த அம்மாவா, என்ன வாங்கி வந்த என்ன என்ன வாங்கி வந்த எம்மானே, நீ என்ன விட்டு நீ என்ன விட்டு எங்க போன மாமா போவேல. ஆக்காம ஆக்கிரைய மாமாவே, ஆக்காம ஆக்கிரைய மாமாவே, நீ ஆற்று தண்ணி உள்ள போட்டு மாமாவே.
பேர ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன விழுந்துராமடி கீழே.
அப்பா இந்த பொம்பளை வேஷம் பார்க்கறதுக்கு ஒரு ஆளை காண பாட்டியலா? பூரா ஆடுன ஆட்டம் எங்கே போய் முடியும்? இங்கே தான் முடியும். ஆமாம், ஊரில் பொண்ணாக பிறந்ததுக்கு மண்ணாக பிறந்திருந்தா கூட நாலு பேர் ஏறி இருப்பாங்க.
அப்படி சொல்லிய
கலப்பையை போட்டு மண்ணில் தான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நான் கஷ்டப்பட்டு நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், பூரா படுத்து கிடக்கிய. இந்த வரேன், எவனாவது கட்டி பிடிச்சி உருண்டாத்தான் சொல்லடி கேட்பாங்க.
மாப்பிள மாப்பிள ஆ சரி
தடிக்கிற எடுக்க ஏமே என்ன செய்யணும் சொல்லுனே.
ஏய் ஆமாடா, மத்தியில போய் தண்ணி ஊத்தி எழுப்பி
தண்ணி கொடுத்த பையன் தண்ணி சின்ன குடத்தை நல்லா தூக்கி தொளிச்சு விடியா, பூரா தொளிச்சு விட்டு ஆளுகளை கிளப்புனாலும் பரவாயில்ல, அதோட போட்டு
ஆ தண்ணி எடுக்க.
உள்ள வரேன் பாரு, இந்தா இருக்கிறது
தொளிச்சு விடியா, அப்பதான் எந்திரிப்பாங்க.
போய் எழுப்பி விடுன்ற போடு போடா.
நெல்ல பூஜை பண்ணிட்டு கிளம்பிடுவோம்.
ஆமா,
ஊத்தியா ஊத்தியா அள்ளி ஊத்தியா தொளிச்சு விடியா, தொளிச்சு விடு.
ஏய் தொலைச்சு விடுறானா மொத்தமா ஊத்துறான் பாரு. மசையல் மசையல்ட்ட போடா, மசையல்ட்ட சான்றா.
மழை வருது,
எந்திரியா, மழை வருது. ஏய் மழை வருது, எந்திரியா.
தண்ணியை தெளிப்போமே, மசை எந்திரிச்சு உட்கார்றதா.
நல்லா தொலியா, நல்லா தொளிச்சு ஊத்தி விடியா, அதோட போட்டு.
ஆமான்ற முன்னாடி உட்காந்துட்டு படுத்துக்க. எழுப்புடா எழுப்புடா, எல்லாத்தையும் எழுப்புடா, ஒரு ஆளை விட்டுறாதடா. இங்க வார.
நல்லா தொளிச்சு விட்டுறேன் நனையிற மாதிரி. இங்கே ஊத்து, இங்கே ஊத்து, ஊத்து, எழுப்பியா பூராத்து.
ஐயோ, அந்த பயலை போட்டு கற்பழிக்க போறேன். ஏ, இந்த முன்னாடி படுத்திருக்க ஒரு ரெண்டு பேர்த்தையும் எழுப்பி விடுறா. இப்படியே மொத்தமா ஊத்தி விடுன்ற. வரி காசை போட்டு நாடகம் நடத்தினா தூங்கு. கேள்றா, வரி காசை போட்டு
பூரா வரி காசை போட்டு நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கா நம்ம கிராமத்துல.
எல்லாம் அப்படி தூங்குறீங்க.
பூரா ஒவ்வொரு பெண்மணி தாலியை வித்து பூரா அடமான வச்சு நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பூரா படுத்து தூங்குறிய பவமானமா. எத்தனை கிலோ வெதர் தெரிச்சுவாங்க ஆள் ஆளுக்கு ஆம்பளை ஆளுக்கு ஃபுல்லா. பொம்பளை எத்தனை கேட்டா? ஆமா போத்துக்கிட்டு ஆம்பளை ஆளு பூரா. ஆனா நம்ம ஆம்பளை வர்க்கத்தை கூட நம்பிடலாமனே, பெண் வர்க்கத்தை மட்டும் நம்பவே கூடாதுனே. ஆண் வர்க்கத்தை ஏன் நம்புறேன்னு தெரியுமா? அவங்க பூரா பாருங்க ஒவ்வொரு கோட்டு தான் வச்சிருக்கோங்க. ஏன்னா எங்க போனாலும் எந்த விஷயத்துக்கு போனாலும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தான் போங்க. கையில காசு இருக்காது முண்டைகளுக்கு, கட்டிங் கட்டிங் போட்டா வேலை முடிஞ்சு போச்சு. இந்த பெண்களை பாருங்களேன், எங்க போனாலும் சேர்ந்து தான் போங்க. போற க ஒரு குடும்பத்தை கெடுக்கணும்னாலும் பொம்பளை சேர்ந்து தான் போகுதுங்க. ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் பொம்பளை சேர்ந்து தான் போகுதுங்க. ஒரு காது குத்து போனாலும் பொம்பளை ஆள் சேர்ந்து தான் போறாங்க. குடும்பத்தை கெடுக்கணும்னாலும் பொம்பளை சேர்ந்து தான் போகுதுங்க.
அப்பாப்பா ரொம்ப சங்கட்டமா இருக்கு. பூரா நாடகம் வந்து எழுபதாயிரம்.
தோழிமா என்னடி எல்லாத்தையும் எழுப்பி விட்டிய ஆளு?
ஏமா ஓ கிளப்பிட்டேன் கிளப்பிட்டேன்.
பரவாயில்லையே, இதுக்கு தான் சைக்கிள் ஜாக்சன் புள்ள வரணும்.
அப்புறம் ஆமா பூரா ஊர்லயும் போய் பா.
ஆமா, வரி காசை கொடுத்துப்புட்டு ஏன் தூங்கணும்?
ஆமா எதுக்கு தூங்கணும்?
நம்ம ஒத்த விட்டு நாய் மாதிரி கத்திக்கிட்டே கிடக்கணும் நீங்க.
தனியா கத்தி கிடக்க நீங்க பவமானவன் படுத்து தூங்க.
அதானே நாங்களும் திருப்பிக்கிட்டு போய் தூங்கினா என்னத்துக்காகும்?
படுக்கட்டும், நீ படுக்கட்டும், யாராவது படுக்கட்டும் இருக்கு இன்னைக்கு.
இங்க வா, ரெண்டு வண்டி எப்படி வருது?
அதுக்கு பூரா தண்ணி வண்டி பாட்டுறிய, இன்னும் இறங்கலை போத லேசா.
ஏய் அப்படி சொல்லாத, அவங்கதான் அவங்க எல்லாம் குழந்தை மாதிரி
அவர்லாம் ஆண் ஆட்டம் இருக்க இப்படி குத்தாட்டம் போடு இங்க ஓம்ல என்ன ஆட்டம் ஆடுனீங்க?
இருக்கிற. தோழிமா நம்ம கதையின்படி வருவோம்.
ஏமா கதைப்படி வரும்.
அப்பா, ஆமா, அப்பா கிட்ட சென்றாயா?
அப்பா கிட்ட சென்றேன்.
என்ன சொன்னா?
அப்பா என்ன சொன்னா, இடியப்பா விற்க சொன்னார்,
அப்பா எல்லாரும் கண்ணு கருத்தமா காட்டுக்கு போக சொன்னாங்க, காவலுக்கு போக சொன்னாங்க.
காட்டுக்கு போக சொன்னார், காவலுக்கு.
நீ முன்னாடி காட்டுக்குள்ள போயிருக்கியா?
என்னை எத்தனை ட்ரிப்பு காட்டுக்குள்ள கூட்டி போயிருக்காரு தெரியுமா? யசோ யசோ செல்வராசு மாமா காட்டுக்குள்ள கூட்டிட்டு போவாரு, முண்டை மோந்து பார்த்துட்டு திரும்பிடுவாரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் பண்ணுவாரு.
யாரு? எதுக்கு? அவ்வளவுதான் பண்ணுவோம் அப்படி. ஆஹ் ஈட்டி ஈட்டி எதிர்மானம் கொடுக்க சொல்றியாடி?
ஏது வெக்கமில்லாம நாலு கட்டை தூக்கி வந்துருக்கிறாரு. எதிர்மோனதான் அடிக்கணும்.
முகர கட்டே பாரு. அப்பா கிட்ட சென்று விஷயங்கள்லாம் கேட்டேன்.
அப்பாட்ட
அப்பா எல்லாரும் கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் பறவை வரட்டுங்கன்னாங்க.
ஆமா தாய், நம்ம ரெண்டு பேரும் மட்டுமா போறோம்?
பறவை வரட்ட நம்ம ரெண்டு பேர் மட்டுமா போறோம்? இல்ல, வள்ளியம்மா வந்திருக்காங்க.
ஆ அவங்களும் வந்திருக்காங்களா?
ஆமா.
அவங்க வரணும்னு தான் நானும் எதிர்பார்க்கிறேன். ஆமா ரொம்ப மனசு சடவா இருக்கு. எல்லாரும் நினைப்பாங்க,
ஒருத்திங்க பசிய வாடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கொடுக்காம சொல்லுடி என்னண்டு?
எல்லாரும் நினைப்பாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, மற்ற ஆளு புறம் முரட்டு முரட்டு ஆளை போட்டு பப்புனை மட்டும் சூத்து ஊத்திய போட்ட நினைப்பாங்க.
ஆ
மூணு மாசத்துக்கு முன்னாடி உடம்பு சரியான உடம்பு, உம்மம் பெரிய உடம்பு.
இவர் ஏன் முன்னாடி வர்றாருன்னு சொல்லு.
ஏன் முன்னாடி வர்றாரு?
ஆளு பொம்பளை பிள்ளை ஒருத்தி பிள்ளை நிக்கிறாளே,
நல்ல பிள்ளையா இருக்க, கெதிச்ச பிள்ளையாண்டு
ஆளு வச்சு இத்தாளா இருக்கு, மாடு பெருசா இருக்கடா பார்க்க வந்திருக்காங்க.
பொண்ணு முண்டை ஏமாந்து பேத்திருச்சு வருது. உடம்பு குறைஞ்ச காரணம் இருக்கு.
இந்தா சொல்றேன்.
என் உடம்பு சரியான உடம்பு, உம்மம் பெரிய உடம்பு.
ஆ
என் உடம்பு குறைஞ்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
வீடியோ போட்டிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில், உடம்பை குறைப்பது எப்படின்ட்டு.
என்னண்டு? ஓ, ஆ
அந்த நம்பருக்கு ஃபோன் அடித்தேன். அவங்க உடனே சென்னைக்கு வர சொன்னாங்க.
எதை இதானே பார்த்தேன்.
சென்னைக்கு வர சொன்னாங்க. நான் சென்னைக்கு கிளம்பி போயிட்டேன்.
சரி
அங்கே ஒரு பிள்ளை உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்துச்சு.
சரி ஆ
நார்மலாக ஸ்பெஷலாக கேட்டாங்க. நார்மலாக எவ்வளோ, ஸ்பெஷல்னா எவ்வளோ கேட்டேன்.
சரி ஆ வர்ற ம்
நார்மல்னா ஐயாயிரம் ரூபா, ஸ்பெஷல்னா பத்தாயிரம் ரூபான்டாங்க. ஸ்பெஷல் ஒர்க்கு பார்க்க முடியாது, நார்மல் ஒர்க்கை கொடுங்கண்டேன். நார்மல்னா ஐயாயிரம் பணத்தை கட்டிட்டேன்.
சரி
பணத்தை கட்டி ரூமுக்குள்ளே போகணும். ரூமுக்குள்ளே போய் பார்த்தா அடடா அப்பா, இருபத்தஞ்சி வயசு பிள்ளை உங்களை மாதிரியே.
ஆ சரி,
நான் அந்த பிள்ளைய ரூமுக்குள்ளே விரட்டு விரட்டுன்னு விரட்டினேன்.
எதுக்கு?
அந்த பிள்ளைய பொம்பளை ஆசைன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
சரி,
நான் ரூமுக்குள்ளே விரட்டு விரட்டுன்னு விரட்டுனேன்.
என்னாச்சு?
ரூமுக்காரன் டைம் சரியாக போச்சு, கிளம்பிட்டேன்.
ஆ
கொஞ்ச நேரம் கழிச்சு நார்மலுக்கே எப்படி இருக்குன்னா ப்ரெஷரில் எப்படி இருக்கும், எப்படி பதினெட்டு வயசு கொம்மரி புள்ள இருக்கமுண்டு பத்தாயிரத்தை பணத்தை கட்டினேன்.
ஆ ஆ கட்டின.
பணத்தை கட்டிட்டு ரூமுக்குள்ளே போகணும். ரூமுக்குள்ளே போகிறேன்.
ஆ ஓ
சைடில் டேபிள் டேபிளாக கிடந்துச்சு. டேபிள் சைடில் திரும்பி பார்ப்போன்னு திரும்பி பார்த்தேன்.
ம்
தொண்ணூறு வயசுல கிழட்டு முண்டை. அந்த கிழட்டு முண்டை என்ன ரூமுக்குள்ளே விரட்ட ஆரம்பிச்சிட்டா தடுப்பு தடுப்புன்னு.
ஐயப்பா,
அன்னைக்கு குடஞ்ச உடம்பு தான் அந்த உடம்பு.
விடு, அப்படியாவது குறைஞ்சிருக்கிய. இருக்கட்டும், இருந்தாலும் வள்ளியம்மாவை கூப்பிடணும், காவலுக்கு போகணும்.
எப்படியாவது குறைஞ்சு வள்ளியம்மாவை கூப்பிடணும்.
கண்ணவரத்தமா காட்டுக்கு போய் காவலை பார்க்கணும்.
ஆமா தோ அம்மா அம்மா குடத்தை செவர் லேசா சாணம் பிடிக்கிற, வேற ஒன்றும் இல்லை.
கூப்பிடுறியா அம்மாவை?
இறந்து வாங்கி தரணுமே, இறந்து வாங்கி தரணுமே.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம் அம்மா. நம்ம இடத்துக்கு புதுசா ஒரு பெண்மணி வந்திருக்கா.
என்னடி என் அம்மா வந்து பத்தாதா?
இல்லம்மா, அப்பா புதுசா ஒருத்திய கூட்டு போக சொல்லி.
அந்த பொன்மணியை கூப்பிட்டு பாப்பா.
இதோ
அப்படியா பேரழகி வாத்தா. என்ன வணக்கம் இத்தனை முறை சொல்ல ஜவுளி கடை பொம்மையாட்டா புதுசா வேலைக்கு சேர்ந்து.
ஆமாங்கம்மா. ஆமா, சவுளி குடம்பு பொம்மையெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
உம்
அங்க பாருங்கம்மா, அந்த பொம்மை இருக்கும்ல, பேட்டரி பவர் இருக்கிறதுக்கு வணக்கம் சொல்லு பார்த்துருக்கீங்களா? இந்தா பேட்டரி பவர் இருக்கிற வரைக்கும், கொஞ்சம் பவர் குறைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துருக்கீங்களா?
சரி, குறைஞ்சிருச்சுன்னா
இந்தா
சுத்தமா பேட்டரி லோ
சுத்தமா பேட்டரி லோனா அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு சோழி.
முடிஞ்சுச்சு.
ஆமா வாங்கம்மா. அம்மா அப்பா என்னம்மா புதுசா வேலை சேர்த்துருக்காங்க?
சரி, இதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சா? அப்பா வந்து கிடைக்கிறதும் காவல் பார்க்க சொல்லி இருக்கிற பேசிக்கிட்டே நல்லா.
ஆமாங்கம்மா. ஆமாமா,
ஏய்
அருமையான நந்தவனம் தாங்கோ.
இடத்தையெல்லாம் பார்க்கல எப்படி இருக்கு தெரியுமா? உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படிங்கம்மா இருக்கு?
இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு.
மகிழ்ச்சியாக உள்ளதுமா?
உனக்கு எப்படித்தான் இருக்கு?
மகிழ்ச்சியா இருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கம்மா.
உனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் வந்தது காவல் வேலை பார்க்க கூடாது.
ஆமா
ஆடி பாடி அப்புறமா காவல் வேலை பார்ப்போமா?
ஆமாங்கம்மா.
உம் வந்தோமா காவல் வேலை பார்த்தோமா போனோமா அப்படின்னு இருக்கணும்.
ஆமாங்கம்மா.
ஆஹ் சொல்லு சொல்லு. வெளிமணிக்கு நெத்தையில நல்ல நல்ல சந்தனம் சந்தனத்தை.
ஆரிய கூத்தாடுனால பறவை விரட்டிடுவோமா? ரொம்ப நேரமா வந்து பறவை நின்று விரட்டுற விரட்டல போகும் பாரு.
ஆமாமா ஆமாமா.
பறவை எல்லாம் பறந்து போகாது.
பூரா போகாது ஞான பறவை.
ஞான பறவைகள் தவ நாணிகளும் முனிவர்களும் வசதியோடு இருக்கிற காவல் காக்கிறார்.
ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
யாராவது கண்டு மதிக்கத்தவர்கள் வந்தா வணங்கிட்டு என்னையும் கூப்பிடுங்க.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
நானும் நல்லாசி பெறுவதற்கு வந்துடுறேன்.
சரிங்கம்மா.
ஆளுக்கு ஒரு திசையிலிருந்து காவல் காப்போமா?
சரிங்கம்மா. மாமா நான் வரவாக்கும். விழா கமிட்டியர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு. நாடக கலைஞருக்கு டீயும் பிஸ்கட் வாங்கிட்டு வாங்கண்ணே. டீ இல்லாட்டினா சுடு தண்ணியாவது காய வச்சு கொண்டு வாங்கண்ணே, நல்லா இருப்பீங்க. ஆமாம் ஆமாண்ணே. அதே மாதிரி ரேடியோ செட்டுக்காரருக்கு டீ சேர்த்து கொண்டு வந்துருங்க. ஆமாம், இப்போ போயிட்டு வரவா? ஒரு பத்து டீ பதினஞ்சு டீ வாங்கிட்டு வாங்கண்ணே. வரவாக்கும். ஏ அக்கா வந்திருக்கீங்க, டப்பங் டப்பங் போயிட்டு வரவா?
டேய் சரிடி.
வரேன்.
ஆமா. சோ. ஹலோ.